Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அதோட மேலெல்லாம் தோல் உரித்து எடுத்துகிட்டு வச்சுருக்க பாருங்கள். இப்போ நாம் கேரட் துருவுற ட்ரே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது இல்லாமல் இருக்கிற உருளைக்கிழங்கை நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கலாங்க. இதே போல் துருவி எடுத்துக்கோங்க, இருக்கிற உருளைக்கிழங்கு மொத்தமாக சேர்த்து. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. அப்போ தான் எல்லா மசாலா போட்டு பிசையறதுக்கு ரொம்ப வாட்டமாக இருக்கும். இப்போ பவுலில் மாற்றி வச்சாச்சு பாருங்கள். இது கூடவே பாருங்கள், நான் 2 வெங்காயம் தூளாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சுவைக்காக. அது கூட அரை ஸ்பூன் சாட் மசாலா, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கட் பண்ணிட்டு நல்லா அழைச்சி விட்டு இதில் சேர்த்து நல்லா ஒரு தடவை கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா உருளைக்கிழங்கு மசாலாவும் நல்லா கலந்து வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை மேலே நல்லா தோலை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக பொடியாக இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு இந்த பீசஸ் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தூளாக கட் பண்ணியிருந்தால் போதும். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் 2 ஸ்பூன் வந்து சோள மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு நம்ம மொத்தமாக படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக ஒரு உருண்டையை உருட்டி எடுத்து நம்ம இந்த உருளைக்கிழங்குல சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்றை போல் நல்லா உருட்டி எடுத்தால் நம்ம அந்த பொடி உருளைக்கிழங்கு நல்லா மசாலாவை நல்லா டிப்பாகி வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ரெடி ஆகணும். இப்போ இருக்கிற ஒவ்வொரு பீஸாக நம்ம எடுத்து ரெடி பண்ணி இந்த தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இதுக்கு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தீயில் தாங்க காயணும். நல்லா ஹைலேயும் இல்லாமல் ஸ்லோலையும் இல்லாமல் மிதமான தீயில காய்ஞ்சா நல்லா நமக்கு அழகாக பொரிஞ்சி வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒவ்வொரு பீஸாக எடுத்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ மெல்லமாக நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கரண்டி விட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். கலர் நல்லா பாருங்கள், கோல்டன் கலரில் வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வெந்து வரப்போ அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. அதே போல் ஒரு பக்கம் நம்ம எடுத்து உருளைக்கிழங்கு இதில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நாம் பொரித்து எடுத்தாச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது கூட நான் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஸ் எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த சட்னி இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் எடுத்து உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், லாங் வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் போய் மறக்காமல் பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.